சீமான் மேலே ஒரு வழக்கை போட்டாங்க போட்டாங்க திருச்சி எஸ்பி தான் போட்டிருக்காரு. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திருச்சி எஸ்பியை பாராட்டினேன். அவர் நோட்டீஸ் கொடுத்தாரு. என்னென்னா, என்னை வந்து நீங்கள் தவறாக பேசுறீங்க. ஒன்றும் தவறாக பேசலை, சவுக்கு சங்கர் பேசுன மாதிரியா பேசினார். ஏன் ஏன் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்ததெல்லாம் இப்படி தூக்கி வெளி வைக்கம் இல்லாமல் வெளியில் கொடுக்குறீங்கன்னு கேட்டார். அவர் பேசியிருக்காரு, அவர் ஃப்ரெண்டு சாட்டமுருகன்ட்ட, அவர் கட்சியை சேர்ந்தார். இதெல்லாம் எடுத்து இன்டர்நெட்டுக்கு கொடுத்தா அது கீழ்த்தரமான வேலையா இல்லையா? அப்போ ஒரு காவல்துறை கீழ்த்தரமான வேலை பண்ணுறீங்கன்னு தானே அர்த்தம். உளவுத்துறையில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுவீங்க, அதை ரகசியமாக வச்சுக்கிட்டு இந்த விஷயம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே வைப்பீங்க. வெளியில் இன்டர்நெட்டில் விற்கிறதுனா நல்லவர்கள் செய்கிறதா, படித்தவங்க செய்கிறதா? விட்டீங்க. அவர் கோபத்தில் சொன்னார், நான் பேசுனதெல்லாம் எப்படியா விட்டீங்க, இந்த திருச்சி எஸ்பி இவங்கெல்லாம் சொன்னோம். அதுக்கு ஒரு வழக்கு, அதுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்தார். அப்போ பாராட்டினேன், ஒரு ஒரு ஆளுக்கு தான்ப்பா சட்டம் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ஏன் நீங்கள் யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா நோட்டீஸ் கொடுத்துட்டு எஃப்ஐஆர் போடுற ஒரு இதை இதுவரை தமிழ்நாடு இல்லை, இந்திய வரலாற்றிலேயே போலீஸில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கம்ப்ளைண்ட் வந்தால் விசாரிச்சுட்டு எஃப்ஐஆர், அதான். அது என்ன லீகல் நோட்டீஸ் கொடுத்துட்டு எஃப்ஐஆர் போடுறது? திருச்சி எஸ்பி எதுக்கு லீகல் நோட்டீஸ் கொடுத்தீங்க? லீகல் நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி நைன் பழைய சட்டத்தில் சொல்கிறேன், four ninety nine five hundred இந்திய தண்டனை சட்டத்தில் தான் நீங்கள் வழக்கு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக போடணும். இது இல்லைன்னா சிவில் கோஸ் சிவில் கேஸ் போட்டு டேமேஜ் கேட்கணும். அதுக்கு தான் கொடுக்குறது தான் நோட்டீஸு. நோட்டீஸ் கொடுத்தது ஆயிரம் இதை சொல்லவா? அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே அருண் ஜேட்லி கொடுத்து இதே மாதிரி வழக்கு போட்டது எப்படி நோட்டீஸ் கொடுத்தாரு, எப்படி வழக்கு போட்டாருன்னு கிளாஸ் எடுக்கவா காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம்? நான் அந்த சப் இன்ஸ்பெக்டர்களுக்கெல்லாம் ஒரு ஐம்பது நூறு பேருக்கு போய் கிளாஸ் எடுத்தேன். கோர்ட்டுனா என்ன, எப்படி இது நடக்கும், கோர்ட்டு எப்படி நடக்கும், குறுக்கு விசாரணை எப்படி பண்ணணும், எல்லாம் இதெல்லாம் மூ போய் கே கேஸ் எடுத்தேன். மூட் கோர்ட்டுன்னு பேர். அதுக்காக போய் ஒரு இன்ஸ் எஸ்ஐக்கெல்லாம் எடுத்தேன். ஆனால் இன்னுமே டிஜிபியிலேருந்து உயர் அதிகாரி ஐபிஎஸ்க்கு பூரா சட்டம் சம்மந்தப்பட்ட கிளாஸ் எடுக்கணும். இப்படியா நோட்டீஸ் கொடுக்குறது, அவதூறுதில் எஃப்ஐஆர் போடுறது, திருந்தவே மாட்டீங்களான்னு கேட்குறேன். நான் எதுக்கு அப்படி சொன்னேன்? சட்டம் அப்படி இருக்க திருந்தவே மாட்டீங்களா? எப்படியும் போ போடுறீங்க நீங்கள்? மறுபடியும் இரு குழுக்களிடையே மோத ஹைகோர்ட்டு சொல்லிட்டேன் அது மாதிரி போடக்கூடாது யான்னு, திரும்பி மறுபடியும் குண்டாஸ் ஹைகோர்ட்டு இது பண்ணுறான், திரும்பி மறுபடியும் குண்டாஸ். இந்த கோமாளித்தனம் எங்கேயுமே நடக்காதுன்னு சொல்கிறேன். தமிழ்நாடு போலீஸுக்கு ஸ்காட்லாண்டு யார்டுக்கு இணையான போலீஸுங்கிற பேரை கெடுத்து குட்டிச்சோறாக்கிறாதீங்க அப்படிங்கிறது தான். என்ன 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 வழக்க போடுறீங்க? எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு சொல்கிறதுக்கு எதிரான வழக்கு. இன்றைக்கி ஒரு பெரிய இது வந்துருச்சு, சரியான அடி சுப்ரீம் கோர்ட்டு. சவுக்கு சங்கர் மேலே பதினேழு கேஸை போட்டாங்க, பதினாறு கேஸுக்கு தடை வச்சுட்டாங்க. நீ விசாரிக்கவே கூடாது. போச்சா? பொய் கேஸாக போட்டீங்கல்ல, மானம் போச்சா? எல்லாத்தையும் தொடச்சி போட்டுறீங்களே, மானம் இதெல்லாம் தொடச்சி போ எவ்வளவு இந்தியா பூரா அசிங்கம். பதினேழு கேஸை போலீஸ் போட்டுச்சு, பதினாறு கேஸை உச்ச நீதிமன்றம் தடை கொடுத்துட்டா அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் போட்ட கேஸெல்லாம் தப்பு பொய்ன்னு தானே அர்த்தம். இப்படி ஒரு கெட்ட பேர் வாங்கணுமா? திருப்பி திருப்பி மூஞ்சியில் கரியை பூசுகிறாங்க, தொடச்சிட்டு திருப்பி திருப்பி அதையே செஞ்சீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்போ பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு இன்றைக்கி சொல்லியிருக்காங்க, திருப்பி ஒரு குண்டா சட்டத்தை போட்டு இன்னொன்று போட்டீங்களா கேள்வி கேட்டிருக்காங்க. பதில் சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு தான் இது இல்லையா, இந்தியா பூரா பார்க்குறான், நம்மளை காரி துப்போம், அதை பற்றி இல்லை கேட்டிருக்காங்க. பதினாறு கேஸ் பதினேழு கேஸில் பதினாறு கேஸை நீ விசாரிக்கவே கூடாதுன்ட்டாங்க. அதுக்கடுத்தது எந்த வித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. சரியான அடி சவுக்கு சங்கர் வச்சுட்டு அதான் அவர் சொல்கிறாரு. அந்த கூட போகிற உங்கள் அதிகாரிகள்லாம் சொல்கிறாங்களா, ஏ சவுக்கு சங்கர் தான் திட்டினான்னு அவரை போட்டு அலைய வைச்சார், நாங்கள் என்னையா தப்பு பண்ணோம், எங்களை இரவும் பகலும் போட்டு உயிரை வாங்குறீங்களேன்னு உள்ளே இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர்லேருந்து சொல்லிட்டு நீ தாராளமாக சொல்லு அப்படின்னே சொன்னாங்களாம். இதுக்காகத்தான் நான் காவல்துறையில் இருக்கும்போதே யூனியன்கிறத கொண்டு வந்தேன். யூனியன் காவல்துறையிலேயே யூனியன் வச்சு முதுகெலும் போதில் நடத்தின ஒரே ஆளு நான். என்னை பார்த்து ஓடின ஐபிஎஸ் அதிகாரிகள் என்ன எல்லாருக்கும் தெரியும். டிஜிபியை பயப்படுவார். அவ்வளோ பெரிய போராட்டங்களை எல்லாம் காவல்துறையிலே மற்றவர்கள் நலனுக்காக நடத்தினேன் நான். காரணம், இப்படிப்பட்ட அநியாயங்கள் அக்கிரமங்களை மனிதனாகவே அவங்கள நினைக்க மாட்டாங்க. இப்போ கூட காவல்துறையின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் சங்கம் வச்சுருக்காங்க, அதுக்கு என்ன தலைமை தாங்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயா நீங்கள் வாங்க, பல அட்டூழியம் பல அக்கிரமம் பண்ணுறாங்க, எங்களை மனிதர்களாகவே நினைப்பதில்லை, அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க நாங்கள் தான் அந்த சங்கத்தை வச்சுருக்கோம், நீங்கள் வந்து தலைமை தாங்குங்கள்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா, இதையெல்லாம் நான் காவல்துறையிலே எதிர்த்தவன், அவர்களை இயந்திரங்களாக செய்யாதீர்கள் அப்படிங்கிறத எதிர்த்தவன். இன்றைக்கி அது இவ்வளோ பெரிய பிரச்சனையாகி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட்டே எல்லாத்துக்கும் ஸ்டே கொடுத்துட்டாங்க. ஸ்டே கொடுத்தாங்கன்னா அடுத்த கேள்வி இது போடுவாங்க, அடுத்து அந்த ஒரு நாலு வழக்கு போடு, நமக்கு தான் காரி தானே துப்புறான் துப்பிட்டு போகிறான், அதெல்லாம் நமக்கு சகஜம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்க.